கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பலம் பலவீனம். பலம் பலவீனம்னா பலசாலி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சந்தர்ப்பத்திலையும் எதுவும் தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு எனக்கு இருக்குது. எந்த சந்தர்ப்பத்திலையும் எதுவும் தெரியாமல் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த சந்தர்ப்பத்தையும் கையாளுறதுக்கு யான்னு ஒரு கேள்வி கேட்டு தான் அந்த சந்தர்ப்பத்தை கையாளணும்னு புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு நீ பலசாலி. நான் யார் பலசாலி? ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு சந்திக்க தெரியாது, அதை சந்திக்கிறதுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் போய் நான் என்ன செய்யணும்? அங்கே ஒரு ஏன் கேள்வி கேட்டு அது எப்படி கையாளுறதுன்னு பார்த்து அதுங்க என்ன பண்ண நான் கையாளணும், முன்மாதிரி நான் வச்சுக்க முடியாதுன்னு ஒருத்தங்கிறான்ல, அவன் பலசாலி. யார் பலகீனமானவன்? எந்த சந்தர்ப்பத்தையும் கையாள முடியுங்கிறான்ல, அவன் தான் பலகீனமானவன். நான் புக்கெல்லாம் படிச்சுட்டேன், வேதங்கள்லாம் படிச்சுட்டேன், கடவுள் என்ன அப்படியே அழுக்கா தூக்கின்னு போயிடுவார் அப்படின்ட்டு பரிசலில் போனேன்னா சூழல் வந்தால் உள்ளே போயிடுவேன். இப்போ நான் சூ ப பரிசலில் போயின்னுக்கிறேன், எந்த நேரத்தில் என்ன எந்த சூழல்னா வரலாம், நமக்கு நீந்த தெரியாது. பலூன் கட்டினேன்னா எப்போ பலூன் கட்டுவே? எனக்கு நீந்த தெரியாது, என்னால் மிதக்க முடியாதுன்னு புரிஞ்சிச்சானா? அப்போ என்ன புரிஞ்சிச்சு உனக்கு? உன் இயலாமை உனக்கு புரிஞ்சிச்சு. பலசாலி யார்? இயலாமே புரிஞ்சுக்கினவன். இவ்வளோ தான். ஒரு பலசாலி யார்? எனக்கு எப்போனா கண் தெரியாமல் போயிடும், எப்போனா காது கேட்காம போயிடும், எப்போனா மூளை மங்கி போயிடும், எப்போனா நாக்கு ருசி மட்டும் போயிடும், எல்லாருக்கும் வயசாகுது, எல்லாரும் செத்துடுறாங்க, செத்தா எங்கே போகிறாங்க, எப்படி போகிறாங்க, செத்துட்டு பேர் ஏன் வாய் திறந்துக்கிறாங்க, செத்துட்டு பேர் ஏன் கண்ணில் ஈரம் வருது, செத்த பேர் ஏன் கையெல்லாம் சில்லுன்னு ஆகிடுது, செத்த பேர் ஏன் சுழுத்துக்கிறாங்க, செத்த பேர் ஏன் நாத்தடிக்கிறாங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்டு சாவை எப்படி சந்திக்கணும்னு சந்து செய்கிறவன் யார்? பலசாலி. அப்போ எனக்கு தெரியாது எதுன்னு என்ன கேட்டு, எனக்கு தெரியாது என்னால் முடியாதுன்றதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு அதுக்கான ரெமடியோடு திரியிறவன் யார்? பலசாலி. எல்லாம் தெரியும் சுற்றுறவன் யார் தான்? புல்தடிக்கு பயில்வான் தான். பயங்கரமாக பாக்ஸிங்கெல்லாம் தெரியும், அதெல்லாம் தெரியும்னு போயின்னுக்கிறேன். என்ன தெரியுன்ட்டு ஓ பேக் மாட்டி வச்சுது, boxing bag, boxing bag, boxing bag உனக்கு தெரிஞ்சிச்சு. குத்துறான் பாரு, கத்தி சறுக்குன்னு இறங்கிச்சு. என்னடான்னு கேட்டேன்னா அந்த பாக்ஸர் ஏற்கனவே அந்த பேக் வச்சுட்டார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்து வந்து ஒழிச்சு வச்சுக்கிறாரு. அதில் ஒயர கத்தி யாருக்கும் தெரியக்கூடாது. இவன் குத்துன குத்துல என்ன ஆச்சு, நறுக்குன்னு உள்ளே இறங்கிச்சு. ரெண்டு பேருன்னு போயிடுச்சே. தடவி பார்த்து குத்தணும்.
தெரியும்னா என்ன பண்ணுவ? நறுக்குன்னு குத்திடுவேன். அந்த தெரியுன்றதுலாம் நீ உனக்கு சிக்கலில் மாட்டிருப்ப. நீ உஷாராக கவனி. உனக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வந்திருக்குன்னு பாரு. நான் போனால் சமாளிச்சிருவேன், எனக்கு தெரியும், நான் என்னை எங்கே போனாலும் நான் என்னால் போயிச்சிக்க முடியும்னா என்ன ஆகிடுவேன்? எங்கன்னா எப்போனா ஆகுனா ஒரு பத்து ரூபாய் வச்சுன்னு போவேன். எங்கன்னா எப்படின்னா ஆகும்னு நினச்சேன்னா உஷார மற்றவங்க கிட்ட மரியாதை நந்துப்பேன். இல்லைன்னா எப்படி நந்துப்பேன்? இப்போ பலசாலி யார்? எப்போனா எனக்கு தெரியாமல் போயிடலாம், அதை கையாள முடியாமல் போயிடலாம். அதனால் நான் கேள்வி கேட்டு என்ன வாங்கினா கவனமாக இருக்கணும்னு புரிஞ்சிச்சேன்னா யார்? அந்த கவனமாக இருக்கிறது பேர் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு அஞ்சவன் விசேஷமானவன். அப்போ விழிப்புணர்வோடு இருக்கிறது தான் பலத்துக்கு அழகு. விழிப்புணர்வுனா என்ன? எப்போனா தெரியாத சூழ்நிலை உண்டாகும் புரிஞ்சுக்கிறது தான். புரியுதா? விழிப்புணர்வுனா. அப்போ பலசாலி யார்? தெரியாத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.